கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. Welcome to Kirubai Prophetic Voice செய்திகள். எப்பொழுதும் போல அருமையான ஒரு அழகான பாட்டை, எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டை பாடி நம்ம ஆராதிக்க போறோம். என்னோட சேர்ந்து ஆராதிப்பீங்களா? ஸ்தோத்திரம். பச்சையான ஒலிவ மர கன்று நான், பாடி பாடி கொண்டாடுவேன் நான். பச்சையான ஒலிவ மர கன்று நான், பாடி பாடி கொண்டாடுவேன் நான். என் நேசர் அன்பில் என்றென்றைக்கும் நான் நம்பிக்கை வைத்துள்ளேன். என் நேசர் அன்பில் என்றென்றைக்கும் நான் நம்பிக்கை வைத்துள்ளேன். நீரே இதை செய்தீர், உம்மால் தான் வந்தது என்று நான் நன்றி சொல்வேன். நீரே இதை செய்தீர், உம்மால் தான் வந்தது என்று நான் நன்றி சொல்வேன். பாதம் அமர்ந்திருப்பேன், பாதம் அமர்ந்திருப்பேன், அதுதான் மிக நல்லது. அபிஷேக ஒலிவ மரம் ஆலயத்தில் வளர்கின்றவன் நான். அபிஷேக ஒலிவ மரம் தேவாலயத்தில் வளர்கின்றவன். என் நேசர் அன்பில் என்றென்றைக்கும் நான் நம்பிக்கை வைத்துள்ளேன். என் நேசர் அன்பில் என்றென்றைக்கும் நான் நம்பிக்கை வைத்துள்ளேன். இன்பம் காண்பேன் திருவார்த்தையில் தியானிப்பேன் ராப்பகலாய். இன்பம் காண்பேன் திருவார்த்தையில் தியானிப்பேன் ராப்பகலாய். இலையுதிரா மரம் நான், இலையுதிரா மரம் நான், செய்வதெல்லாம் நிச்சயம் வாய்க்கும். அபிஷேக ஒலிவ மரம் ஆலயத்தில் வளர்கின்றவர் நான். அபிஷேக ஒலிவ மரம் தேவாலயத்தில் வளர்கின்றவன். என் நேசர் அன்பில் என்றென்றைக்கும் நான் நம்பிக்கை வைத்துள்ளேன். என் நேசர் அன்பில் என்றென்றைக்கும் நான் நம்பிக்கை வைத்துள்ளேன். பச்சையான ஒலிவ மர கன்று நான் பாடி பாடி கொண்டாடுவேன் நான். பச்சையான ஒலிவ மர கன்று நான் பாடி பாடி கொண்டாடுவேன் நான். என் நேசர் அன்பில் என்றென்றைக்கும் நான் நம்பிக்கை வைத்துள்ளேன். என் நேசர் அன்பில் என்றென்றைக்கும் நான் நம்பிக்கை வைத்துள்ளேன். பச்சையான ஒலிவ மர கன்று நான். நன்றி ஆண்டவரே. ஆமாப்பா இயேசுவே, உங்களுடைய தோட்டத்துல அந்த நாட்டப்பட்ட மரங்களாக, ஒலிவ மரங்களாக, பச்சையான ஒலிவ மரங்களாக ஆண்டவரே எங்களை நீர் ஆசீர்வதிச்சதுக்காக நன்றி. அபிஷேகம் பண்ணி எங்களை இவ்வளவாக நீர் எடுத்து பிரயோஜனப்படுத்துவதற்காக கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். கேட்டுக்கொண்டிருக்கிற, பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒவ்வொரு நபரையும் இயேசுவின் நாமத்தினால் நீங்க பலமா ஆசீர்வதிக்கும்படியா நான் ஜெபிக்கிறேன்ப்பா. அவங்களுடைய வாழ்க்கை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வாதமா இருக்கட்டும் சுவாமி. இலை உதறாத அடவே மரமாக, அடவே கனி கெடாத ஒரு வாழ்க்கையை அடவே அவங்களுக்கு கொடுக்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆரோக்கியமா இருக்க, செழிப்பா இருக்க, ஆசீர்வாதமா இருக்க ஒவ்வொருத்தரும் நீங்க ஆசீர்வதிக்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். இந்த நாள் ஒரு விசேஷமான செய்தி. கர்த்தர் ஒரு மிகப்பெரிய ப்ரொடெக்ஷனை நம்ம ஒவ்வொருத்தருக்கும் தருகிற செய்தியாக இந்த நாளில் பார்க்கிறேன். ரொம்ப ஒரு அழகான குறிப்புகள், அழகான வெளிப்பாடுகள், பைபிள்ல இருந்து நிறைய ரெஃபரன்சஸை சூப்பரா ப்ரொடெக்ஷன் சம்பந்தப்பட்ட காரியத்தை கர்த்தர் இந்த நாள் நம்ம பேச போகிறார். எனக்கே இந்த ப்ரிப்பேர் பண்ணும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஆண்டவரே, இவ்வளோ அழகான வெளிப்பாடுகள், இவ்வளோ அழகான பாதுகாப்பை எங்க ஒவ்வொருத்தருக்கும் வச்சிருக்கீங்களே ஆண்டவரேன்னு சொல்லி அதை பார்க்கும்போது, மெடிடேட் பண்ணும்போது சந்தோஷமா இருந்துச்சு. ஆண்டவர் அவ்வளவாக நம்ம மேல பிரியமா இருக்கிறாருன்றதுக்கு இது ஒரு பெரிய எடுத்துக்காட்டா இருந்துச்சு. ஹல்லேலூயா. எடுத்து வாசிப்போம். யோபு ஒன்னு பத்து, எல்லாருக்கும் தெரிஞ்ச வசனம் தான். வாசிக்க கேட்போமா? ஸ்தோத்திரம். நீர் அவனையும் அவன் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சுற்றி வேலி அடைக்கவில்லையோ? அவன் கைகளின் கிரியையை ஆசீர்வதித்தீர், அவனுடைய சம்பத்து தேசத்தில் பெருகிற்று. ஹல்லேலூயா. ஆண்டவராகிய தேவன் யோப எவ்வளவாக ஆசீர்வதித்து வைத்திருந்தாரு. வீட்டை சுத்தி, அவனுக்கு கொடுத்திருந்த ஆசீர்வாதத்தை சுத்தி, ஆஸ்தியை சுத்தி, சம்பத்தை சுத்தி கர்த்தர் வேலி அடைச்சிருந்தாருன்னு சொல்லி பார்க்கிறோம். ஹல்லேலூயா. இதே வேலி தான் நம்ம மேலையும் நம்ம வாழ்க்கை மேலையும் நம்ம குடும்பத்தின் மேலையும் முக்கியமா ஆண்டவர் கொடுத்திருக்க ஆசீர்வாதத்தின் மேலேயும், ரொம்ப ரொம்ப முக்கியமா நீங்க கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க பாத்தீங்களா, உங்க குழந்தைகளை குறித்து, பிள்ளைகளை குறித்து, அவங்க மேலேயும் கர்த்தர் போட்டிருக்காருன்றதுல எந்த சந்தேகமும் வேணாம். ஹல்லேலூயா. இப்பொழுது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான காரியம், யோப சுத்தி எதுக்காக கர்த்தர் வேலி அடைச்சார்? ஹல்லேலூயா. அந்த வேலி யோபையும் குடும்பத்தையும் அவனோட ஆஸ்திகளையும் கவர் பண்ணுச்சு. அந்த வேலி இட்டபடியினாலே பிசாசானவனால நுழைய முடியலையா. ஸ்தோத்திரம். பிசாசு நெருங்கவே முடியலையா. நீங்க தான் அவனை வேலி அடைச்சிருக்கீங்களே அப்படின்னு சொல்லி பிசாசானவன் வாயிலிருந்து வருகிற வார்த்தை தான் ஒன்னு பத்து. நீங்க அவனுடைய வீட்டை அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சுற்றி வேலி அடிச்சிருக்கீங்க, அதனாலதான் அவனை என்னால் நெருங்க முடியலன்னு சொல்லி பிசாசானவன் சொல்லுகிற வார்த்தை இது. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். எடுத்து வாசிச்சு பார்த்தீங்கன்னா யோபு ஒன்னு எட்டுல எதனால ஆண்டவராகிய தேவன் யோபை சுத்தி வேலி அடைச்சிருந்தாரு, பிசாசுனால நுழைய முடியாத ஒரு சூழ்நிலையில காணப்பட்டாரு, பாதுகாப்பா இருந்தாருன்னு சொல்லி நம்ம அறிந்து கொள்ள முடியும். ஹல்லேலூயா. எடுத்து வாசிப்போமா? யோபு ஒன்னு எட்டு. ஸ்தோத்திரம்.
கர்த்தர் சாத்தானை நோக்கி, என் தாசனாகிய யோபின் மேல் கவனம் வைத்தாயோ? உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவருமாகிய அவனைப்போல் பூமியில் ஒருவனும் இல்லை என்றார்.
ஹல்லேலூயா. இந்த வசனத்துல கர்த்தர் தெளிவா சொல்றாரு யோபு யாருன்னு சொல்லி. God himself certifies about Job. ஆண்டவர் சொல்றாரு, he is blameless. அவன் உத்தமனா இருக்கிறான். He is upright. அவன் சன்மார்க்கனா இருக்கிறான். He fears God. தேவனுக்கு பயந்தவனா இருக்கிறான். அதே போல he shuns evil. பொல்லாப்புக்கு விலகி காணப்படுகிறான். அவன் உண்மை உள்ளவனா இருக்கிறான்னு சொல்லி கர்த்தராகிய தேவன் பிசாசு கிட்ட சொல்றதை நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அவன் உத்தமனா இருந்தனால, சன்மார்க்கனா இருந்தனால, தேவனுக்கு பயந்தபடியினாலே, பொல்லாப்புக்கு விலகி இருந்தவனபடியினாலே, அவன் உண்மையானவனா இருந்தனால கர்த்தர் இந்த வேலியை யோபு சுத்தி அடைச்சிருந்தார். ஹல்லேலூயா. இப்ப புரியுதா? ஸ்தோத்திரம். நம்ம வாழ்க்கையில என்ன ஆண்டவரே எப்ப பார்த்தாலும் பிரச்சனையா இருக்குது, எப்ப பார்த்தாலும் கடன் பிரச்சனையா இருக்குது, எப்ப பார்த்தாலும் ஆண்டவரே சுவாமி ஸ்தோத்திரம் அப்பா, கஷ்டங்கள், கவலைகள், துயரங்கள், பாரங்கள், கண்ணீர்கள் நிரம்பி எப்பொழுதுமே காணப்படுறேனே, நான் சந்தோஷமாவே இல்லையே ஆண்டவரேன்னு சொன்னா நீங்க சோதித்தறிந்து கொள்ளுங்கள். ஹல்லேலூயா. நம்ம உத்தமமா இருக்கோமா? ஆண்டவருக்கு முன்னாடி சன்மார்க்கனா இருக்கோமா? நம்ம தேவனுக்கு பயந்து காணப்படுறோமா? பொல்லாப்புக்கு விலகி காணப்படுறோமா? நம்ம உண்மையா இருக்கோமா அப்படின்னு சொல்லி நம்ம சோதித்து அறிந்து கொள்வதற்கு கர்த்தர் கொடுக்கிற ஒரு அழகான தருணம், ஒரு வாய்ப்பு. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். உலக பிரகாரமான ஜனங்களுக்கு பாதுகாப்பு இருக்குது. நான் என்ன சொல்ல வரேன்னா, அவங்களோட பதவிக்கு தக்க பாதுகாப்பு. ஒரு மூணு நாலு வாரத்துக்கு முன்னாடி அந்த செய்தியை நம்ம பார்த்தோம். ஹல்லேலூயா. அவங்க உலகத்துல என்ன அத்தாரிட்டி இருக்கிறாங்க, என்ன பதவி வகிக்கிறாங்களோ நம்ம நாட்டுல ஆளுமையில, அதுக்கேத்தாப்புல government is giving them security. X category security, Y category, Z category, Z plus category, prime minister, பிரசிடென்ட்ஸ்க்குலாம் என்ன மாதிரி பாதுகாப்பு இருக்குன்னு சொல்லி கொஞ்ச நாளுக்கு முன்னாடி, வாரத்துக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம். ஹல்லேலூயா. இதெல்லாம் உலக பிரகாரமான பாதுகாப்பு. ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா. ஆனா பாருங்க, பிசாசானவன் வந்து தாக்குவதற்கு ஒரு வேலி அடைக்கணும்னா அது உலகமோ கவர்மெண்டோ அந்த வேலியை கொடுக்க முடியாது. ஆண்டவராகிய தேவன் மட்டும்தான் அந்த வேலியை கொடுக்க முடியும். ஸ்தோத்திரம். நீங்க எவ்வளவு பெரிய அதிகாரத்துல இருந்தாலும், எவ்வளவு பெரிய கவர்மெண்ட் அத்தாரிட்டியா இருந்தாலும், உங்களுக்கு government cannot protect you from the evil one. சாத்தானுடைய கிரியைகள் உங்க வாழ்க்கைக்குள்ள பிரவேசிப்பதை அடைப்பதற்கு government cannot give you any வேலி. Government cannot give you any hedge. ஸ்தோத்திரம். ஆண்டவராகிய தேவன் மட்டும்தான் அதை கொடுக்க முடியும். ஸ்தோத்திரம். ஆண்டவராகிய தேவன் கொடுக்கிற வேலி எப்படிப்பட்ட வேலியா இருக்குதுன்னா, உலக பிரகாரமான பாதுகாப்பும் கர்த்தர் கொடுக்கிறாரு, ஆவிக்குரிய பாதுகாப்பும் கொடுக்கிறாரு. உலக பிரகாரமான பிரச்சனையும் உங்களை தாக்க முடியாது, பிசாசானவன் கொண்டு வருகிற பிரச்சனையும் உங்களை தாக்க முடியாது, நெருங்க கூட முடியாதுன்னு சொல்லி கர்த்தர் தெளிவுபடுத்துறார். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். Thank you Jesus. நம்ம எப்பொழுதுமே நம்ம எப்படி ஓடுறோம்? பெரிய பதவிக்கு போகணும், பெரிய வேலைக்கு போகணும், இங்க போகணும், அங்க போகணும், இவ்வளவு சம்பாதிக்கணும், இவ்வளவு பேங்க் பேலன்ஸ் இருக்கணும், இவ்வளவு பெரிய வீடு கட்டணும், இவ்வளவு நிலங்கள் வாங்கணும்னு சொல்லி ஆசைப்படுறோம். ஆனா கர்த்தர் சொல்றாரு, அதெல்லாம் ஓகே தான், ஆனா நீங்க உத்தமனா இருக்கிறீங்களா? சன்மார்க்கனா இருக்கிறீங்களா? தேவனுக்கு பயந்து காணப்படுறீங்களா? பொல்லாப்பு விலகி காணப்படுறீங்களா? உங்க இதயம் சுத்தமா இருக்குதான்னு சொல்லி சரி செஞ்சு பார்த்துக்கோங்க, சோதிச்சு பார்த்துக்கோங்கன்னு சொல்லி கர்த்தர் சொல்ற வார்த்தை. ஹல்லேலூயா. அது இருந்துச்சுன்னா யோபை சுத்தி எப்படி ஒரு வேலி இருந்துச்சோ அதே போல உங்க மேலேயும் உங்க குடும்பத்தின் மேலேயும் உங்க பிள்ளைகள் மேலேயும் உங்க சந்ததிகள் மேலேயும் உங்களோட ஆசீர்வாதங்கள் மேலேயும் அந்த வேலி இருக்கும்னு சொல்லி கர்த்தர் நம்மளுக்கு ஒரு அழகான ஒரு டீச்சிங்கை கொடுக்கறதை நான் பார்க்கிறேன். ஸ்தோத்திரம், ஆமென். வேலி அடைச்சு காத்து கொண்டார் அப்படின்னு சொல்லும் போது கர்த்தர் ஒரு மூணு காரியத்தை பைபிள் இருந்து நாள்ல பார்க்க போறோம். மிகப்பெரிய வெளிப்பாடு. ஸ்தோத்திரம். ஆச்சரியமா இருந்துச்சு கர்த்தர் இந்த காரியங்களை சொல்லும் போது. ஸ்தோத்திரம். அந்த பாதுகாப்பு உங்களுக்கு வேணும், அந்த பாதுகாப்புக்காக நம்ம வாஞ்சிக்கணும்னு சொல்லி இந்த நாள்ல கர்த்தர் செய்தி என் மூலியமாக பேசுறா நான் விசுவாசிக்கிறேன். மொத ஸ்பெஷல் வேலி என்ன வேலி தெரியுமா? எடுத்து வாசிப்போம். ஆதியாகமம் மூணாவது அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனம். ஹல்லேலூயா. அவர் மனுஷனை துரத்தி விட்டு ஜீவ விருட்சத்தின் போகும் வழியை காவல் செய்ய ஏதேன் தோட்டத்துக்கு கிழக்கே கேருபீன்களையும் வீசிக்கொண்டிருக்கிற சுடரொளி பட்டயத்தையும் வைத்தார் அப்படின்னு சொல்லி ஒரு காரியத்தை நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. என்ன வேலியா? ஏதேன் தோட்டத்தை சுத்தி ஒரு விசேஷத்த வேலி. அது என்ன வேலின்னு பார்த்தீங்கன்னா, கேருபீன்களையும் வீசிக்கொண்டிருக்கிற சுடர்வெளி பட்டயமும். ஹல்லேலூயா. God placed cherubims and and flaming sword அப்படின்னு சொல்லி பைபிள்ல வாசிக்கிறோம். இந்த பாதுகாப்பு நம்ம எல்லாருக்கும் வேணும். இதை நம்ம வாஞ்சிக்கணும்னு சொல்லி கர்த்தர் ஆசைப்படுறார். ஹல்லேலூயா. இது எதனால நம்ம இந்த காரியத்தை பெற்றுக்கொள்ள முடியும், இது எப்படி நம்ம பெற்றுக்கொள்ள முடியும்னு சொல்லி கர்த்தர் விளக்கம் கொடுக்கறத நான் பார்க்கிறேன். ஹல்லேலூயா. மனுஷன் பாவம் பண்ணா அந்த ஏதேன் தோட்டத்திலிருந்து அவன் விரட்டப்பட்டான். விரட்டப்பட்ட மாத்திரத்திலே கர்த்தர் இந்த சேருபீன்களையும் சாரி இந்த கேருபீன்களையும் இந்த சுடரொளி பட்டயத்தையும் பாதுகாப்புக்கு போட்டாருன்னு சொல்லி பார்க்கிறோம். இப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பாவத்துக்காக மன்னித்ததுக்கு அப்புறம், நம்ம மன்னிப்பு பெற்றதுக்கு அப்புறம், ஆண்டவர் ரத்தத்தினால் சுத்திகரித்ததுக்கு அப்புறம் நம்ம ஏதேன் தோட்டத்துக்கு வெளியே இல்ல, ஏதேன் தோட்டத்துக்குள்ள இருக்கிறோம். ஹல்லேலூயா. ஆண்டோட மகிமைக்கு வெளியில இல்ல, ஆண்டோட மகிமைக்குள்ள நம்ம காணப்படுறோம். ஸ்தோத்திரம். புரியுதா நான் சொல்றது? இப்போ பிசாசானவன் வேலிக்கு வெளியில இருக்கிறான். அதனால சொல்றான், நீங்க வேலியிட்டு காத்து கொண்டீங்க, என்னால் நெருங்கவே முடியலன்னு சொல்லி பிசாசு சொல்றான். அதுக்கு காரணம் அவன் வேலிக்கு வெளியில இருக்கான். சுடர்வெளி பட்டயம் சுத்தி கொண்டு இருக்குது, அதுக்கு வெளியில அவன் இருக்கிறான். சுடர்வெளி பட்டயத்துக்குள்ள, ஏதேன் தோட்டத்தின் அனுபவங்களுக்குள்ள, கர்த்தரோட மகிமைக்குள்ள நம்ம இப்ப காணப்படுறோம். எவ்வளவு பெரிய ஸ்லாக்கியம் பார்த்தீங்களா? இதுக்கு காரணம் இயேசுடைய ரத்தம். ஹல்லேலூயா. எவ்வளவு பெரிய முக்கியமான காரியம் பார்த்தீங்களா? இயேசு மட்டும் மரிக்கலனா நம்மளால இந்த ஏதேனின் அனுபவங்கள் நம்ம அனுபவிக்க முடியாது. ஹல்லேலூயா. ஏதேன் தோட்டத்தின் அனுபவம் அப்படின்னு சொல்லும் போது கர்த்தர் என்ன எதிர்பார்க்கிறார்ன்றதை கர்த்தர் வெளிப்படுத்தினார். ஹல்லேலூயா. ஏதேன் தோட்டத்தின் அனுபவம், இந்த சுடர்வெளி பட்டயத்தின் பாதுகாப்பு, இந்த கேருபீன்களோட பாதுகாப்பு நம்மளுக்கு வேணும் அப்படின்னா, நம்மளோட வாழ்க்கை பிசாசு கிட்ட இருந்து பாதுகாப்பா இருக்கணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னு சொன்னா, கர்த்தர் சொல்றாரு, ஆதாமும் ஏவாளும் பாவம் செய்வதற்கு முன்பதாக எப்படி பகலின் குளிர்ச்சியான வேலையில ஆண்டவரோட நேரங்கள் செலவழிச்சாங்களோ குடும்பமா, நீங்க குடும்பமா ஆண்டவரோட நேரங்கள் செலவழிக்கணும்னு சொல்லி கர்த்தர் ஆசைப்படுறார். ஹல்லேலூயா. ஆமென். ஏதேன் தோட்டத்தின் பாதுகாப்பு உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னா, அந்த வேலியை கர்த்தர் நம்ம வீட்டை சுத்தி அடைக்கணும் அப்படின்னா, நம்ம குடும்பமாக ஆண்டவரை ஆராதிக்கிறவங்களா இருக்கணும். குடும்பமாக ஆண்டவரோட நேரங்கள் செலவிக்கிறவங்களா இருக்கணும். இந்த காலங்கள்ல உலக பிரகாரமான காரியம் நிறைய நம்ம நேரங்களை திருடுது. ஆண்டவர் சொல்றாரு, நம்ம ஏதேன் தோட்டத்தை போல ஆண்டவரோட அதிகமான நேரங்கள் செலவிக்கிற ஜனங்களா இருக்கும் போது இப்படி ஒரு வேலி நம்ம வாழ்க்கைக்குள்ள உண்டாகுது, வாழ்க்கை சுத்தி உண்டாகுதுன்னு கர்த்தர் சொல்றாரு. ஹல்லேலூயா. ரெண்டாவது காரியம் எடுத்து வாசிச்சு பாருங்க, ஜீவ விருட்சத்துக்கு போகும் வழிய காப்பதற்காக அப்படின்னு சொல்லி வாசிக்கிறோம். ஹல்லேலூயா. ஜீவ விருட்சம் அப்படின்னு சொல்லும் போது நித்திய வாழ்வு, நித்திய வாழ்வுக்கு ஏதுவான காரியங்களை கர்த்தர் நம்ம குடும்பத்துல கொடுக்கணும், நம்மளை ஆசீர்வதிக்கணும். இந்த ஜனங்கள் எந்த காரணத்தை கொண்டும் அப்பத்துக்கு அலைந்து திரியக்கூடாது. இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்திரத்துல அப்பத்துக்கு அலைந்து திரியக்கூடாதுன்னு சொல்லி மன்னாவை கொட்டினாரு. ஹல்லேலூயா. காடைகளை குவித்தாரு. நம்ம மேல இந்த ஆசீர்வாதம் வரணும்னா சுடர்வெளி பட்டயத்தின் வேலி நம்மளுக்குள்ள நம்மளை சுத்தி இருக்கும் போது நம்ம வீட்டுல போதுமான காரியங்கள் இருக்கும். மாவு பிசைகிற தொட்டியும் எண்ணெயும் குறைபடாத ஆசீர்வாதம் இருக்கும்னு சொல்லி கர்த்தர் சொல்றார். ஹல்லேலூயா. காடைகளோ மன்னாவோ குறைவா காணப்படாது. உங்க வீட்டுல என்னென்ன தேவை இருக்குனோ அந்த தேவைகள்லாம் சந்திக்கப்படுற ப்ரொவிஷன்ஸ் உங்க வாழ்க்கையில உண்டாகும். யெகோவாயீரே உங்க மத்தியில இருப்பாருன்னு சொல்லி கர்த்தர் சொல்றார். ஹல்லேலூயா. நித்திய வாழ்வுல, பரலோகத்தின் வாழ்வுல எப்படி ஒரு நிறைவோட இருப்போமோ அப்படிப்பட்ட நிறைவை பூலோகத்துல நம்ம வீடுகள்ல நம்ம வாழும் போதே அனுபவிக்கணும்னு சொல்லி கர்த்தர் ஆசைப்படுறார். ஸ்தோத்திரம். சந்தோஷமா? இப்படிப்பட்ட வேலி நம்மளுக்கு வேணுமா வேணாமா? நிச்சயமா வேணும். ரெண்டாவது வேலி எடுத்து வாசிங்க. எப்படிப்பட்ட வேலியா? சங்கீதம் எல்லாரும் தெரிஞ்சதுதான். தொண்ணூத்தி ஒண்ணு நாலு எடுத்து வாசிச்சு பாருங்க. அவர் தமது சிறகுனாலே உன்னை மூடுவார், அவர் செட்டையின் கீழே அடைக்கலம் போகுவாய். ஹல்லேலூயா. இது எப்படிப்பட்ட பாதுகாப்பு, எப்படிப்பட்ட வேலின்னு யோசித்து பாருங்களேன். ஆண்டவருடைய சிறகுனால் நம்மளை மூடிக்கொள்ளுகிற வேலி, இதுக்கு மேல என்ன வேணும்? ஆமென். இந்த தொண்ணூத்தி ஒண்ணு நாலின் வேலியை கர்த்தர் நம்ம மேல பேசுவது எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம். ஹல்லேலூயா. சிறகுல மூடிக்கொள்வார்னு சொல்லும் போது கர்த்தர் ஞாபகப்படுத்தின காரியம் மேகஸ்தம்பமும் அக்னி ஸ்தம்பமும். ஸ்தோத்திரம். அந்த நாற்பது ஆண்டுகள் வனாந்திர பாதையில போகும்போது அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பாதுகாப்பு அந்த மேகஸ்தம்பம் அக்னி ஸ்தம்பம் தான். எப்பொழுதுமே மேகஸ்தம்பம் கூடயே போகுமா, எப்பொழுதுமே அக்னி ஸ்தம்பம் கூடயே போகுமா. சுத்தி இருக்க ஜனங்கள் நாடுகள்லாம் பார்த்து பயந்திருப்பாங்க இல்லையா? பகலில வெயிலாகிலும் இரவில நிலவாகிலும் அவங்கள சேதப்படுத்தாத ஒரு பாதுகாப்பை கர்த்தருடைய சிறகுகள், கர்த்தருடைய மேகஸ்தம்பம், கர்த்தருடைய அக்னி ஸ்தம்பம் கொடுத்ததாக நான் பார்க்கிறேன். ஹல்லேலூயா. காலையிலையும் பாதுகாப்பு, நைட்லயும் பாதுகாப்பு. ஹல்லேலூயா. காலையில யோசித்து பார்த்தீங்கன்னா எதிரி தேசத்தின் ஜனங்கள் வந்து அவங்கள அழிக்கக்கூடும், போரிடக்கூடும். ஆனா அதை கூட கர்த்தர் மேகஸ்தம்பத்தை கொடுத்து ஜனங்கள்லாம் அதை பார்க்கும்படியாக, சுத்தி இருக்க ஜனங்கள்லாம் பார்த்து ஐயையோ இந்த ஜனங்கள் நெருங்கவே முடியாது. யோபு ஒண்ணு பத்துல சொன்னது போல பிசாசானவன் நெருங்குவதற்கு வாய்ப்பே இல்லையோ, அதே போல எதிரிகள் நெருங்கி வருவதற்கு அங்க மேகஸ்தம்பமும் அக்னி ஸ்தம்பமும் பாதுகாப்பா இருந்துச்சுன்னு நான் பார்க்கிறேன். ஹல்லேலூயா. யோசித்து பார்க்கும்போது கர்த்தருடைய சிறகுனால் நம்ம மூடி இருக்கும் போது நம்ம எந்த காரணத்தை கொண்டும் இந்த வசனத்தில் நம்ம தொடர்ந்து எடுத்து வாசிக்கும் போது இரவில் உண்டாகும் பயங்கரத்துக்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் இருள் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்துக்கும் நீங்க பயப்படாம இருக்கலாம். ஸ்தோத்திரம். ஆண்டவருடைய சிறகு நம்ம மேல இருக்கும் போது காலையோ மாலையோ மதியானமோ இரவோ எந்த நேரத்திலும் வருகிற எந்த பொல்லாப்புக்கும் வாதையை குறித்து நம்ம கவலைப்பட தேவை கிடையாது. உலக பிரகாரமான நேச்சுரல் டிசாஸ்டர்ஸ் வந்தா கூட கவலைப்பட தேவை கிடையாது. கோவிடே வந்தா கூட நம்ம கவலைப்பட தேவை கிடையாது. ஹல்லேலூயா. நம்மள ஜீவனோட வச்சிருக்காரே கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். நம்ம தான் எவ்வளவோ பிரச்சனைகளை பார்த்துருக்கோமே. அந்த பிரச்சனையை ஊடாக நம்ம கடந்து போனாலும், மரண பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு நம்ம பயப்பட தேவையில்லை. தேவரீர் என்னோட நீங்க கோலும் தடியுமா இருந்தீங்களே ஆண்டவரேன்னு சொல்லி நம்ம தானே சாட்சி. அல்லேலூயா. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபது இருபத்தி ஒண்ணுல நடந்த அந்த கோவிட் பிரச்சனையில நம்ம தானே இருக்குதுலே பெரிய சாட்சி. இன்னைக்கு ஜீவனோட நம்ம கர்த்தர் வச்சிருக்கிறாரே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம். எவ்வளவு பெரிய புயல் அடிச்சாலும், எவ்வளவு பெரிய காற்று அடிச்சாலும், எவ்வளவு பெரிய வெள்ளம் வந்தாலும் நம்ம கவலைப்பட தேவையில்லை. காரணம் என்ன தெரியுமா? கர்த்தருடைய சிறகின் பாதுகாப்பு நம்மளுக்காக வேலியா இருக்குது. ஹல்லேலூயா. சந்தோஷமா? நாற்பது ஆண்டுகளாக மில்லியன்ஸ் லட்சங்களாக வனாந்தரத்துல வழிநடத்தக்கூடிய தேவனுடைய சிறகுகள் உங்களை என்னைய வழி நடத்தாதா? நிச்சயமா வழி நடத்தும். எல்லா தேவைகளும் கர்த்தர் சந்திப்பார். நீங்க குறை உள்ளவர்களா இருக்கவே மாட்டீங்க. கர்த்தருடைய சிறகின் பாதுகாப்புக்காக நம்ம ஜெபிக்கணும். ஆமென், ஸ்தோத்திரம் அப்பா. தொண்ணூத்தி ஒண்ணு நாலு எங்க வாழ்க்கையில கேடகமா இருக்கணும் ஆண்டவரேன்னு சொல்லி நம்ம ஜெபிக்கும் போது நம்ம பாதுகாப்பா இருப்போம். மேக ஸ்தம்பமாக, அக்னி ஸ்தம்பமாக தினந்தோறும் கர்த்தர் நம்மளை வழி நடத்துவார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய சமூகம் நம்மளுக்கு முன்பதாக செல்லும். நம்ம கவலைப்பட தேவையில்லை. தேவதூதர்கள் நம்மளுக்கு முன்னாடி போவாங்க, பின்னாடி பாதுகாப்புக்கு இருப்பாங்க. நம்ம கவலைப்பட தேவையில்லை. அப்படிப்பட்ட பெரிய வேலியை கர்த்தர் கொடுப்பதாக நான் பார்க்கிறேன். சந்தோஷமாக சந்தோஷமா? ஆமேன், ஸ்தோத்திரம். மூணாவது வேலியை குறித்து நம்ம பார்க்கிறோம். இது ரொம்ப விசேஷமான வேலி. நீங்க கேட்டீங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க. எடுத்து வாசிங்க. ஜக்கரியா புத்தகம் ரெண்டாவது அதிகாரம் அஞ்சாவது வசனம்.
நான் அதற்கு சுற்றிலும் அக்கினி மதிலாயிருந்து அதன் நடுவில் மகிமையாக இருப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார்.
மூணாவது வேலி விசேஷித்த வேலி, சூப்பர் நேச்சுரல் வேலி. ஆண்டவராகிய தேவன் அக்னி மதிலா இருப்பாராம். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். முத வேலி என்ன பார்த்தோம்? சுடர்வெளி பட்டையும் கேருபீன்களுடைய வேலி. ரெண்டாவது வேலி என்னவா பார்த்தோம்? கர்த்தருடைய சிறகின் வேலியை பார்த்தோம். மூணாவது வேலி என்னவா கர்த்தர் சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, ஹல்லேலூயா, கர்த்தர் அக்னி மதிலா இருப்பாராம். He'll be a wall of fire around us. தான் ஸ்தோத்திரம். கர்த்தர் சொல்றாரு, இந்த எருசலேம் பட்டணத்தை சுத்தி செவுரு கட்ட முடியாது. காரணம் என்னன்னா, அவங்க மனுஷர்களில் திரளாக மாற போறாங்க, மிருக ஜீவன்களிலும் திரளாக அவங்க மாற போறாங்க. நான் அவங்கள பெருக்கமா நான் ஆசீர்வதிக்க போறேன்னு சொல்லி கர்த்தர் சொல்றார். ஹல்லேலூயா. அதனால அவங்க சுத்தி நீங்க உலக பிரகாரமான கட்டடம் கட்ட முடியாது, உலக பிரகாரமான செவுரை கட்ட முடியாது.
நான் உங்களுக்கு அக்னி செவரா இருப்பேன், அக்னி மதிலா இருப்பேன்னு சொல்லி கர்த்தர் சொல்றார். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா, கர்த்தர் சொல்றாரு, இப்படிப்பட்ட அக்னி மதில கொடுப்பதற்கு காரணம், எப்படியாக கர்த்தருக்கு எல்லைகள் இல்லையோ அதே போல நீங்க எல்லை இல்லாத விரிவாக்கத்துக்குள்ள நீங்க ஆசீர்வதிக்கப்பட போறீங்கன்னு சொல்லி கர்த்தர் சொல்றார். ஹல்லேலூயா. எருசலேம் பட்டணத்தை மனுஷனுடைய திரளினாலும் அதே போல மிருக ஜீவராசிகளுடைய திரளினாலும் ஆசீர்வதிச்ச தேவன் உங்களையும் அதே போல எல்லா ஆசீர்வாதங்களாலையும் உங்களை நிரப்ப போகிறாரு. எல்லையில்லாத ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுக்க போறாராம். God is going to give you in abundance, bountifulலான ஆசீர்வாதத்தினால கர்த்தர் நிரப்ப போறேன். அதனாலதான் அக்னி மதிலின் பாதுகாப்பை உங்களுக்கு நான் தரேன்னு சொல்லி கர்த்தர் சொல்றாரு. ஹல்லேலூயா. இதை சொல்லும் போது கர்த்தர் ஞாபகப்படுத்தினது ஆதியாகமத்துல ஆபிரகாம் ஆபிரகாமோடைய ஆசீர்வாதத்தை திருப்பியமாக தன்னோட பிள்ளைகளை ஆவியானவர் துணையோட ஏசப்பாவுடைய ரத்தத்தினால நம்மளுக்கு தரதை நான் பார்க்கிறேன். ஹல்லேலூயா. எடுத்து நீங்க வாசிச்சு பாருங்க, ஆதியாகமம் பதிமூணு ரெண்டுல ஆபிரகாம் மிருக ஜீவனாலையும் வெள்ளினாலும் பொன்னினாலும் ஆஸ்திகளை உடையவ சீமானாயிருந்தானா. ஹல்லேலூயா. அதே போல நம்மள ஐஸ்வர்யவானாக மாற்ற போறாராம். எல்லையில்லாத ஆசீர்வாதங்களால் நம்மளை நிரப்பி நம்மளை ஆசீர்வதிக்கிறேன்னு சொல்லி கர்த்தர் சொல்றார். அக்னி மதிலா இருப்பதுக்கு அடையாளம் நீங்களும் நானும் ஐஸ்வர்யவானாக ஆசீர்வதிக்கப்பட போறோம்னு சொல்லி கர்த்தர் சொல்றதாக பார்க்கிறேன். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். கவலைப்படவே படாதீங்க. இந்த மூணு வேலி நம்மளை சுத்தி எப்பொழுதுமே இருக்குது. யோபு ஒண்ணு பத்துல பிசாசு சொன்னது போல உங்களை குறித்து அவன் சொல்லுவான், இந்த குடும்பத்தை இந்த நபரை என்னால் தொட முடியல ஆண்டவரே, காரணம் இவனை சுத்தி நீங்க வேலி அடைச்சிருக்கீங்க ஆண்டவரே, இவனை சுத்தி எப்பொழுதுமே கேருபீன்களும் சுடரொளி பட்டையும் இருக்குது ஆண்டவரே, இவனை என்னால தொட முடியல ஆண்டவரே, இவனை சுத்தி எப்பொழுதுமே கர்த்தருடைய சிறகின் பாதுகாப்பு இருக்கு ஆண்டவரே, என்னால் நெருங்க முடியல ஆண்டவரே, இவனை சுத்தி ஆண்டவர் நீங்களே அக்னி மதிலா இருக்கீங்க, என் பக்கத்துல நின்னு போக முடியல ஆண்டவரே, நான் எரிந்து சாம்பலாயிருவேன்னு சொல்லி பயமா இருக்குன்னு சொல்லி பிசாசு பீதி அடைஞ்சு ஏழு வழியே செதறி ஓடுறத உங்க வாழ்க்கையில் நீங்க பார்ப்பீங்க. ஹல்லேலூயா. சந்தோஷமா அப்படியே கண்களை மூடி என்னோட சேர்ந்து இந்த ஆராதனை பாட்டை மறுபடியுமாக பாடி ஆண்டவர் நன்றி சொல்லுவோமா? ஸ்தோத்திரம், thank you. அப்படி என்னோட சேர்ந்து இந்த பாடலை பாடி நிறைவு செய்ய போகிறோம். என்னோட சேர்ந்து பாடுவீங்களா? ஸ்தோத்திரம். நீரோடை அருகே வளர்கின்ற மரம் நான், வேர்கள் தண்ணீருக்குள். நீரோடை அருகே வளர்கின்ற மரம் நான், வேர்கள் தண்ணீருக்குள். பயமில்லை வெயில் காலத்தில், பயமில்லை வெயில் காலத்தில், பஞ்சத்தில கவலை இல்ல, அபிஷேக ஒலிவ மரம் ஆலயத்தில் வளர்கின்றவன். நான் அபிஷேக ஒலிவ மரம் தேவாலயத்தில் வளர்கின்றவன். என் நேசர் அன்பில் என்றென்றைக்கும் நான் நம்பிக்கை வைத்துள்ளேன். என் நேசர் அன்பில் என்றென்றைக்கும் நான் நம்பிக்கை வைத்துள்ளேன். பச்சையான ஒலிவ மர கன்று நான் பாடி பாடி கொண்டாடுவேன் நான். பச்சையான ஒலிவ மர கன்று நான் பாடி பாடி கொண்டாடுவேன் நான். என் நேசர் அன்பில் என்றென்றைக்கும் நான் நம்பிக்கை வைத்துள்ளேன். என் நேசர் அன்பில் என்றென்றைக்கும் நான் நம்பிக்கை வைத்துள்ளேன். என்றென்றைக்கும் அப்பாவுடைய அன்புல நாங்க நம்பிக்கை வைத்த ஜனங்களாக இருக்க கர்த்தர் நீங்க கிருபை செய்ததுக்காக கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். அழகான வார்த்தையை நாங்கள் பார்த்தோம் சுவாமி. அழகான ஆண்டவரே மூணு விதமான வேலியை கர்த்தர் எங்களுக்கு இந்த நாள்ல வெளிப்படுத்தி காமிச்சீங்க. அதோடைய ஆசீர்வாதங்கள், அதுக்கு நாங்க எப்படியாக ஆண்டவருக்கு ஆண்டவரே இருக்கணும், எங்க வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளணும்னு சொல்லி கா காமிச்சீங்க. யோபு போல நாங்களும் உத்தமனாக சன்மார்க்கனாக ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் அப்பா. தேவனுக்கு பயந்தவர்களாக ஆண்டவரே பொல்லாப்பு விலகி இருக்கிறவர்களாக உண்மையான ஜனங்களாக இயேசுவுக்கு உண்மையா இருக்கிற ஜனங்களாக இருக்க ஆண்டவரே நீங்க எங்களை ஆசீர்வதிக்க முடியாது ஜெபிக்கிறேன் சுவாமி. நிச்சயமா விசுவாசிக்கிறேன் ஒவ்வொருத்தரையும் இந்த செய்தியை ஆசீர்வதிச்சதாக, ஒவ்வொருத்தரையும் நீங்க பாதுகாப்பதற்காக தேவனுக்கு கோடி ஸ்தோத்திரம். எந்த பிசாசும் எந்த துஷ்ட கிரியைகளும் நெருங்காதபடிக்கு ஒவ்வொருத்தரையும் நீங்க பாதுகாத்துக் கொள்ளும்படியா நான் ஜெபிக்கிறேன். எல்லா துதியும் கனமும் மகிமையும் உமக்கே செலுத்துறோம் சுவாமி. இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. சந்தோஷமா இருங்க. God bless you. Jesus bless you.